ஒரு காட்டுல சிங்கராஜா ஆட்சி செய்ய எல்லா மிருகங்களும் சந்தோஷமா வாழ்ந்து வந்ததாம். ஒரு நாள் ஒரு குட்டி புலி தன் அப்பா புலியிடம், என்னப்பா உங்க மேல கெட்ட வாடை வீசுதுன்னு கேட்டதாம். அப்பா புலியும் தன்மேல் மோந்து பார்த்ததாம். அதற்கு ஒன்றும் வித்தியாசம் தெரியவில்லையாம். பின் தன் மனைவியிடம் தன்மேல் கெட்ட வாடை வருகிறதா என பார்க்கச் சொன்னதாம். மனைவி புலி, அப்படியெல்லாம் கெட்ட வாடை எதுவும் வரவில்லையே என்று கூறிவிட்டதாம். ஆனால் அப்பா புலிக்கு குட்டி புலி சொன்னது மண்டையில் ஓடிக்கொண்டே இருந்ததாம். தன்மேல் கெட்ட வாடை வருகிறதா என மற்ற மிருகங்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம் என முடிவெடுத்ததாம். அப்போது அந்த பக்கம் ஒரு நாய் சென்றதாம். புலி அந்த நாயை அழைத்ததாம். நாயும் என்ன புலியன்னே என்று கேட்டுக்கொண்டே வர புலி நாயிடம் என் மேல் ஏதாவது கெட்ட வாடை வருகிறதா என்று கேட்டதாம். அதற்கு நாய் புலியை மோந்து பார்த்ததாம். பின் ஆம் புலியனே, உங்க மேல கெட்ட வாடை வருகிறது என்று பதில் சொன்னதாம். இப்போது புலிக்கு ரொம்ப கோபம் வந்ததாம். என் மேல் கெட்ட வாடை வருகிறது என்று சொல்ல நீ யார் என நாயை ஓங்கி ஒரு அடி அடித்ததாம். அவ்வளவுதான், நாய் சொத்துன்னு செத்து கீழே விழுந்துருச்சாம். இதை மரத்துக்கு பின் நின்ற கரடி பார்த்து விட்டதாம். அடப்பாவமே, உண்மையை சொன்னதுக்கு நாயை இப்படி கொன்னுட்டானே என நினைத்து கொண்டே பின்னாலே நடந்து கொண்டு சென்றதாம். இதை பார்த்த புலி கரடியை கூப்பிட்டதாம். போச்சுடா, நம்மை பார்த்துட்டான்னு நினைச்ச கரடி அப்படியே நின்றதாம். புலி இப்போது கரடியை பக்கத்தில் வரும்படி கூப்பிட்டதாம். கரடி பயந்து கொண்டே புலியிடம் வந்ததாம். என்னனே, எதுக்கு கூப்பிட்டீங்கன்னு கரடி கேட்டதாம். இப்போது புலி கரடியிடம் என் மேல் ஏதாவது கெட்ட வாடை வருகிறதா பார் என்று கேட்டதாம். அடக்கடவுளே, நம்மட்டையும் இதே கேள்வியை கேட்டுட்டானே, என்ன செய்வது என்று யோசித்து கொண்டே புலியை மோந்து பார்த்ததாம். அப்பா, என்ன கெட்ட வாடை வருது, இதை இப்படியே சொன்னா நம்மையும் கொன்னுருவான்னு நினைச்ச கரடி, இல்லனே உங்க மேல கெட்ட வாடையெல்லாம் வரல அப்படின்னு பொய் சொல்லுச்சான். இப்போது புலி ஏண்டா பொய் சொல்றேன்னு கரடியையும் ஓங்கி ஒரு அடி அடிச்சதாம். கரடி செத்து விழுந்துருச்சான். சிறிது நேரம் கழித்து ஒரு நரி அந்த பக்கம் வந்ததாம். புலி நரியை கூப்பிட்டதாம். என்னனே என கேட்டுக்கொண்டே நரி புலியிடம் வந்ததாம். புலியின் அருகே வந்த நரி நாயும் கரடியும் இறந்து கிடப்பதை பார்த்ததாம். இப்போது புலி முன்பு போலவே என் மேல் கெட்ட வாடை ஏதும் வருகிறதா என பார் என்று சொன்னதாம். சிறிது நேரம் சிந்தித்த நரி, புலியண்ணே தப்பா நினைச்சுக்காதீங்க, ரெண்டு நாளா எனக்கு கோல்டு பிடிச்சிருக்கு, அதனால என்னால சாப்பாட்டு வாடைய கூட கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிச்சாம். புலி நரியை பார்த்து, சரிப்போ வேற யார்ட்டையாவது கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிருச்சான். தப்பிச்சோம் பிழைச்சோம்னு நரி ஓடிருச்சான்.
நாய் கரடி இறந்து கிடப்பதை பார்த்த நரி புலியின் கேள்விக்கு பதில் சொன்னா நாமளும் செத்துருவோம்னு தந்திரமா கோல்டுன்னு சொல்லி தப்பிச்சிருச்சு. நாமளும் நம்ம வாழ்க்கையில வர்ற இக்கட்டான சூழ்நிலைகள்ல நரியை போல் யோசித்து புத்திசாலித்தனமா செயல்பட்டா நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறலாங்கிற உண்மையத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள், ஆன்மீக கருத்துக்கள், மோட்டிவேஷன் கான்செப்ட்ஸ், ரங்கோலி கோலங்கள், கம்பி கோலங்கள், சமையல் குறிப்புகள்னு எல்லாம் தனித்தனி பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதையும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.